அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் இப்போ ஸ்கூல்கள் பள்ளிகள் திறக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அந்த செய்தி மாற்றம் இல்லை, ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடுடைய அந்த செய்தியை நம்ம பார்த்தோம். வரக்கூடிய திங்கட்கிழமை ரெண்டாம் தேதி, ஜூன் ரெண்டாம் தேதி ஸ்கூல் திறக்கிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம குழந்தைகளெல்லாம் நபிமார்கள் எப்படி அவங்க குழந்தைகளை வளர்த்தி இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் எப்படி அவங்க அழகான வாழ்க்கை வாழ்ந்து உலகத்தை இம்மை மறுமை வெற்றி பெற்றாங்களோ அப்படிப்பட்ட குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகள் அல்லாஹ் ஆக்கி ஆகிவான. ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا متقين إماما. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء والد ولده كدعاء نبيك الأمة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நாம் அனைவர்களும் குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போவதற்காக வேண்டி அவங்களுக்காக வேண்டி புக்ஸுக, நோட்டுக, தேவையான எல்லா தேவைகளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அவங்களை ஃபீஸ் கட்டுவது, அவங்களுக்கு உண்டான எல்லா தேவைகளும் செய்து கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திங்கட்கிழமை ஸ்கூ ஸ்கூலுக்கு நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களுக்கு போவதற்கு தயாராக உள்ளார்கள். இந்த மழையின் காரணமாக ரொம்ப சிரமப்பட்டு தான் குழந்தைகளை போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மழையினுடைய பாதிப்பிலிருந்து வரக்கூடிய நோய் நொடி, காய்ச்சல்கள், சளி போன்ற எல்லா நோய் நொடியிலிருந்தும் குழந்தை அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக துவா செய்வாங்க, ரப்பி ஜித்னி இல்மா. எப்போதும் துவா செய்கின்ற பொழுதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் நஃபியான இல்மை தருவாயாக, நாஃபியான இல்மை தருவாயாக. எனவே தான் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அப்படி அழகாக அவங்க வாழ்ந்து வந்து உலகத்துக்கு மட்டுமல்ல சொர்க்கத்துக்கு தலைவியான ஆனாங்க. சொர்க்க தலைவி பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா.
அதே போன்று தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழகான முறையிலே தன்னுடைய மகனாரை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை வளர்த்தி உலக சக்கரவர்த்தியாக ஆக்கினார்கள் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அது மாதிரி நம்மெல்லாம் இந்த ஹஜ் பெருநாளுடைய வரலாறு நம்மெல்லாம் அறிந்து வரக்கூடிய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் உலக உலகத்தையே உலகத்துக்கே தந்தை இமாமாக திகழ்ந்த ஹஜ்ஜுக்கே மிகப்பெரிய வரலாறு படைத்த அவங்க குடும்பம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய பாடங்கள். கத்தி அறுக்க போ குர்பான் கொடுக்கணும் என்று கனவு பார்க்குறாங்க. இன்னி யாரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹக்கு பந்துரு மாதா தரா சத்துஜுதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன். மகனே, நான் உன்னை குர்பான் அறுப்பதற்கு நான் அழுகிறேன், அல்லாஹ் என்ன கனவு பார்த்து விட்டேன் என்று சொல்றாங்க தந்தை. அது எப்படிப்பட்ட குழந்தை? தொண்ணூறு வயது குழந்தை இல்லாமல் தவம் இருந்து பெற்ற அன்பான பாசான முறையிலே வளர்க்கப்பட்ட மடியிலே கொஞ்சி கொலாவி கொண்டிருக்கூடிய அந்த பிள்ளையை பார்த்து கேட்கின்றார், மகனே உன்னை அறுக்கு இப்போ பலியெடுப்பார் நான் கனவு கண்டேன். நீங்க அல்லாஹ்வுடைய அந்த அந்த கனவு பார்த்தீங்கன்னு சொன்னா சச்சுதுனி இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் மனசு சபூராளியாக நான் பார்ப்பேன், பொறுமையாளராக நான் என்னை நீங்க காண்பீங்க, நீங்க செய்யுங்க, அதை மாதிரி செஞ்சிருங்க. அப்படிப்பட்ட வளர்ப்பு, அழகான வளர்ப்பான நபிமார்களுடைய குழந்தைகளுடைய வளர்ப்பு. ஆனா இப்போ நம்முடைய உலகத்தையே எட்நூறு வருஷம் முகலாயர் ஆட்சி செஞ்ச இந்த இந்தியா, உலக நாடுகள் எல்லோரும் படிப்பிலேயும் நல்ல இல்மிலேயும் ஒழுக்கத்திலேயும் அதவிலே இருந்த நம்முடைய சந்ததிகள் இப்போது அந்த முகலாயருடைய அந்த குடும்பத்தினுடைய சந்ததிகள்லாம் பிச்சை எடுக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னால் படிப்பறிவு இல்லை. இப்போ கணக்கெடுத்து பார்த்தோம்னு சொன்னால் போலீஸ் அதிகாரி இல்லை, இராணுவ அதிகாரி இல்லை, மிலிட்ரி அதிகாரம் இல்லை, அது மாதிரி பிரதமர், வி விஐபி, டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீலு, எம்எல்ஏ, எம்பி யாருமே இல்லை. அப்போ யாருமே பெரிய இடங்கள்ல உத்தியோகங்களில் அரசு அதிகாரிகளாக இல்லைன்னு சொன்னால் நம்மளை என்ன செய்வாங்க? காலில் வைத்து அப்படியே சேர்த்தி கொண்டிருக்கின்றார், அழித்து கொண்டிருக்கின்றார், ஓரங்கட்டி குப்பையாக தள்ளி கொண்டிருக்கிற நம்ம சமுதாயத்தை ஏறிட்டு பார்ப்பதற்கு ஆள் இல்லாமல் ஒதுக்கி வைத்திருக்கின்றார். ஏன்னு சொன்னால் மக்களுடைய அந்த ஞானம் படிப்பு இல்லாதனால நம்மெல்லாம் ஓரமாக ஒதுக்கி விட்டோம், ஓரமாக ஓரம் கட்டி விட்டார். எதுலேயுமே நமக்கு ஒரு வேலை இல்லை, அதிகாரம் எல்லாம் என்ன செய்யணும்? பிளாட்ஃபாரத்தில் வெயில் நனைஞ்சு மழை நனைஞ்சு வண்டி தள்ளி பிளாட்ஃபாரத்தில் துணிமணிகளை போட்டு பனியன் பீஸுகளை போட்டு பாத்திரங்களை போட்டு இப்படி தான் நீங்கள் வியாபாரம் செஞ்சு வண்டி இழுத்து மிஷினில் ஓட்டி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களை, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள்லாம் எப்படி அவங்க உம்மத்துகளுக்கு துவா செய்வாங்க, அது மாதிரி நம்முடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் துவா செய்ய கடமை கடமைப்பட்டிருக்கிறார் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. துவா வாலிதி வலதிஹி கதுவாயி நபியுல் உம்மத்தி. எப்படி குழந்தைகள் நபிமார்கள் உம்மத்துகளுக்கு துவா செய்ய அவங்க கடமைப்பட்டாங்களோ அது மாதிரி அவங்களுடைய குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் துவா செய்து கடமைப்பட்டிருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செஞ்சு நபிமார்கள் வளர்த்துறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளைகளை நம்மளை எப்படி வளர்த்திட்டு இருக்கிறோம்? துவா செய்ய கடமைப்பட்டிருக்கோம். எப்படி துவா செஞ்சு அவங்க அழகான முறையில் வளர்த்துனாங்க. புகாரி இமாம் அவங்களை எப்படி தந்தையே இல்லாமல் தாயே வளர்த்தி அவங்களை பெரிய இமாமாக வளர்த்துறாங்க. ஷாஃபி இமாம், நம்முடைய இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவங்கெல்லாம் வாழ்ந்து அழகான உலகத்திலே மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்ந்து காட்டினாங்க. அதெல்லாம் நம்ம முன்மாதிரியாக தெரியவில்லையா சகோதரர்களே? அபுல் கலாம் டாக்டர் விஞ்ஞானி அப்துல் கலாம் விஞ்ஞானி இருந்தாங்க. இவங்கெல்லாம் நம்முடைய முன்னோர்கள். எப்படி அவங்க அழகான முறையிலே இல்மைகளை படித்து உலகக்கல்வி மார்க்கல்வி படித்து மிகப்பெரிய அற்புதமான சாதனை சாதித்தாங்களே, அதுக்கெல்லாம் காரணம் அவங்களுடைய துவா. எனவே தான் துவாவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராங்க. நீங்கள் பெற்றோர்கள் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு துவா செஞ்சுட்டே இருக்கணும். எப்போதும் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் துவா தொழுவதற்கு பிறகு கண்டிப்பாக தினசரி துவா செஞ்சுட்டே இருக்கணும். அல்லாஹும்ம ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அய்யுன் வஜ்அல்னா முத்தகீன இமாமா. அல்லாஹுவே, கண்குளிர்ச்சியான குழந்தைகளை எங்களுக்கு தருவாயாக என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனை. அடுத்து ஒரு துவா, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன். அல்லாஹுவே, சாலிஹான சந்ததிகளை நீ ஆக்குவாயாக. குழந்தைகள்லாம் சந்ததிகளை சாலிஹா சாலிஹங்களாக ஒழுக்க சீலர்களாக எங்களுக்கு தருவாயாக. துவா நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க, துவா கேட்டுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் அவங்க படிக்கக்கூடிய இடத்தை எழுதி வைத்து தினசரி படிக்கின்ற பொழுது ஒரு பரக்கத்தாக ஓதணும். பரக்கத்தாக நம்ம யாசின் சூரா, அந்த மாதிரி குல்ஹுவல்லா சூரா, ஆயத்து குர்சி இதெல்லாம் ஆரம்பமாக உதவு செஞ்சு தொழுது விட்டு மாறி தொழுதுட்டு அந்த நேரங்களில் நம்ம என்ன செய்யணும், ஒரு பரக்கத்துக்கு ஒரு யாசின் யாசின் சூரா, குல்ஹுவல்லா சூரா ஓதிட்டு ஒரு துவா பிரார்த்தனை நம்ம படிக்கிற இடத்துல ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டி வச்சா போதும். அதாவது அல்லாஹும்ம ரப்பி யஸ்ஸிர் வலா துவஸ்ஸிர் ரப்பி ஜித்னி இல்மா வ ஹில்மன் வ அக்கலன் வ அதமன் காமிலா என்று சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனை. இன்னொரு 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 தடவை சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் வீடியோ போட்டு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ரப்பி யஸ்ஸிர் வலா துவஸ்ஸிர். யா அல்லாஹ், எங்களுக்கு படிப்பை லேசான முறையிலே படிக்கக்கூடிய அந்த திறனை தருவாயாக.
ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எங்களுக்கு இது இல்மை நாஃபியான இல்மை எங்களுக்கு அதிகப்படுத்தி தருவாயாக. வ ஹில்மன் வ அக்கலன், நல்ல அறிவை புத்தியை தருவாயாக. மெமரிஸ் மெமரி பவர் எங்களுக்கு தருவாயாக. வ அதபன், ஒழுக்கமான வாழ்க்கை. யாருக்கு ஒழுக்கமில்லாத படிப்பு தான் படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் படிச்சுக்கொண்டே பீடி குடிக்கிறவங்க, மது அருந்துறவங்க, படத்துக்கு போய் அந்த வீணான முறையில் வழியில் போய் அந்த மக்களை மக்களே வந்து பெற்றோர்களுக்கு எதிரியாக வில்லனாக மாறி கொலை செய்யக்கூடிய குடும்பங்கள் பசாதிலே போய் கொண்டிருக்கின்றார். இவங்களுக்கு எதிரியே பிள்ளை தான். சரியான முறையை வளர்க்காத குடும்பங்கள் அவங்களுக்கு எதிரி யாராக வராங்க? வெளியே போகக்கூடிய ரவுடிஸ் இல்லை, மக்களே ரவுடியாக மாறி பெற்றோர்களை காவு வாங்குகின்றார்கள் பிள்ளைகள். எனவே தான் அழகான அதபான பிள்ளைகள், காமிலா பரிபூர்ணமான அதவு பெற்ற ஞானம் பெற்ற மெமரி பவர்கள் கொண்ட அதிகமான இல்மை அல்லாஹ் என்னுடைய மக்களுக்கு தருவாயாக என்று அல்லாஹ் இடத்தை ஓதக்கூடிய பிரார்த்தனையை குழந்தைகள் படிக்கிறதுக்கு முன்னாடி இதை பேப்பரில் வீடியோ ரெண்டு மூணு நாள் பார்த்து நீங்கள் எழுதி அது இதை இதை ஓதிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக உங்களுடைய மாற்றங்கள், நல்ல ஒரு ஞானங்கள், அதபுகள், மரியாதைகள், நல்ல இல்மு அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். அவன்கிட்ட தான் கேட்டு படிக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம படித்தா வராது. இந்த உலகத்திலே அல்லாஹுடைய உதவியோடும் அவனுடைய துவாவோடும் ரஹ்மத்தோடு தான் நபிமாரை நம்ம கற்றுத்தந்தாங்க. வேற ஒரு மாதிரி இல்லை. நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை தான் நமக்கு முன்மாதிரி, நபிமாருடைய வாழ்க்கை தான் முன்மாதிரி, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை தான் முன்மாதிரி. அந்த மாதிரி உண்டான முன்மாதிரி இல்லை. அவங்கெல்லாம் உதவி உதவியாளாக இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் துவா செஞ்சு அனுசரித்து அவங்கள நல்ல பிரியத்தோடு பார்ப்பாங்க. கோபத்தில் விரட்ட மாட்டாங்க. குழந்தைங்க படிச்சுட்டு லேசாக சமையல் பக்கம் வருவாங்க. டேய் பர்றா பர்றா எங்கடா வாடா இப்போ பர்றா பண்ண விரட்டுறது. அவங்கள அப்படி கோபத்தில் விரட்டினாலே அவங்க வந்து என்ன செய்வாங்க, மூட் அவுட் ஆயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் லேசாக மறுபடியும் போய் படிப்பாங்க. பொறுமையாக சாவகாசமாக அவங்களுடைய நு நலிவு சுழுவை பார்த்து நல்ல பிரியத்தோடு அவங்கள சொல்லி அந்த படிப்புகளை நம்ம அவங்க எப்படி படிக்கணுமோ அந்த மாதிரி படிப்புகளை வாங்கி நம்ம மதரசாக்கு அனுப்புகின்ற பொழுதும் குழந்தைகளை நல்ல பிரியமாக ஒரு பரிசுகளை வாங்கி கொடுத்து அவங்க கேட்குற பொருளை வாங்கி கொடுத்து போயிட்டு வா மதரசாக்கு போமா நல்ல வார்த்தைகளை சொல்லி அனுப்பணும். குழந்தைங்க நம்மளும் குழந்தையா தானே பெரியவங்களா ஆனோம். நம்ம குழந்தைய நம்ம எப்படியெல்லாம் என்னென்ன சேட்டை பண்ணிட்டு இருப்போம், போயிட்டு பண்ணியிருப்போம், போகாமல் இருப்போம், ஸ்கூல் கட்டடிச்சிருப்போம், மதரசா கட்டடிச்சிருப்போம், வந்து வளர்ந்தவங்க தானே. அப்போ அதில் அருமை பெருமை நம்ம தெரிஞ்சானே இருக்கிறோம். அப்போ அது அழகான முறையிலே நபிமார் எப்படி பிள்ளைகளை வளர்த்துனாங்க, எப்படி துவா செஞ்சாங்க, அழகான முறையிலே நல்ல முறையிலே நம்ம முன்னோர்கள் சொல்லி தந்த முன்மாதிரிகள், துவாக்கள், பிரார்த்தனைகள் அவங்களுக்கு கவனி துவா செஞ்சுட்டே இருக்கணும். பெற்றோர்கள் துவா அல்லாஹ் ஜல்லஷானு கண்டிப்பாக துவா செய்யணும். அது இந்த மாதிரி நேரங்களில் ஹஜ் மாதம் அவங்களுக்கு நல்லா துவா செய்யுங்க. குழந்தைகள் ஸ்கூல் தொடரக்கூடிய நேரம் மழையெல்லாம் கம்மியாகி நல்ல முறையில் அவங்களுக்கு எல்லா உதவிகளும் ஒத்தாசனம் செஞ்சு நல்ல பணிவான முறையை பாசமான முறையை துவா செஞ்சு அவங்களை அனுப்புங்க. அந்த மாதிரி மழை வரக்கூடிய நேரத்தில் சொல்லுவாங்க முன்னோர்கள், சாரிகள் சொல்லுவாங்க, அந்த மழை தண்ணி வானத்திலிருந்து எந்த தடையும் இல்லை நேராக ஒரு பாத்திரம் பிடிச்சி பாட்டில் ஊற்றி ஆயத்து குர்சி அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் இந்த ஆயத்து குர்சி ஒரு ஐம்பது தடவை நேரம் கிடைக்கும் போது ஓதி அவங்களுக்கு குடி கொடுங்க. அவங்களுடைய எல்லா ஞானமும் அல்லாஹ் துவா செஞ்சு குடுக்கி கொடுத்தா அவங்களுடைய எல்லா இல்மும் அவங்களுக்கு அதிகமாகும். அவங்களுக்கு நல்ல அறிவு நல்லா வளரும், புத்தி சக்தி கிடைக்கும், மெமரி சக்தி கிடைக்கும், படிக்கிறதுக்கு ஆர்வம் வரும், சைத்தானிலிருந்து அவங்க தப்பிச்சு கொள்வாங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக முன்னோர்கள் செய்யக்கூடிய வளமை அது. அந்த மழை தண்ணி இப்போ நல்ல மழை பெய்யக்கூடிய சீசன், அப்போ அந்த பாட்டில் பிடிச்சி வச்சு ஐம்பது தடவை ஆயத்து குடிசி ஓதி நம்ம தீர தீர பாட்டில் தண்ணி ஊற்றி அவங்களுக்கு குடி கொடுத்து நம்மளும் குடிக்கலாம். நமக்கும் அது நல்ல ஷிஃபா தரக்கூடிய அந்த தண்ணியாக இருக்குது. சூடு ஊற்றி சூடாக்கி நம்ம ஊற்றி வைக்கலாம். மழை தண்ணி குடித்து அது கைப்படாமல் சூடு பண்ணி நம்ம அப்படியே தீர தீர குடிச்சிட்டு வரலாம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா குழந்தைகளுடைய அந்த வாழ்க்கை நாஃபியான இல்மு, ஒழுக்கமான குழந்தைகள், குர்ஆன் ஷரீஃப் மதரசாக்கள் நல்லா ஓதி முடிக்கக்கூடிய தீனுடைய க தீனுடைய கல்வியையும் துனியாவுடைய கல்வியும் படித்து நல்ல பட்டதாரிகளாக பெற்றோர்கள் நல்ல விதமான முறையிலே உலகத்துக்கும் நாட்டுக்கும் தீனுக்கும் ஒரு நல்ல பிரயோஜனமான குழந்தைகளாக எப்படி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் எப்படி நாட்டுக்கும் வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் உலகத்துக்கும் முன்மாதிரியாக இருந்தாங்களோ அப்படிப்பட்ட முன்மாதிரியான அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு தஆலா சஹாபா பெருமக்கள் போன்ற ஒரு வீரமான தீரமான சஹாபா பெருமக்கள் போன்ற உள்ள நம்முடைய குழந்தைகள், புகாரி இமாமை போன்ற, ஷாஃபி இமாமை போன்ற, இமாம் அபூ ஹனீஃபா போன்ற ஒரு இமாமா போன்ற ஒழுக்கமான புத்தி சக்தி உள்ள குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகள்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. மீடியாக்கள் பார்த்தவங்க எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது மூலியமா உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அல்லாஹ் ஒரு கூலி கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. நல்ல துவாக்கள் குழந்தைகள் படிக்க படிக்க எல்லோத்துக்கும் ஒரு பிரயோஜனமாக இந்த உலகத்தில் எல்லோரும் கல்விகளை படித்து பிள்ளைகள் எல்லா இடத்திலையும் முஸ்லீம்களுடைய இளைஞர்கள் வர வேண்டும், அரசு அதிகாரிகளே வர வேண்டும், போலீஸ் அதிகாரிகள் வர வேண்டும், டாக்டர் அதிகாரிகளே வர வேண்டும், விஞ்ஞானிகளாக வர வேண்டும், நாட்டுக்கு பிரதமராக நம்முடைய குழந்தைகள் வர வேண்டும். அல்லாஹ் பள்ளிவாசலுக்கு முத்தவல்லிகளாக தலைவர்களாக நல்ல ஒரு வாரிசு உருவாக்கி நம்ம எடுக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.